வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்க்கறதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றும் இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருந்து அது ஒன்பதாம் அதிபதியாக இருக்கும்போது குருவோடு இருக்கும்போது நல்ல வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள், தகப்பனார்னால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு 3 மற்றும் 8ஆம் அதிபதியான செவ்வாய் 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீலே கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால புதிய ஒப்பந்தங்கள், பக்கத்தில் இருக்கிற கம்பெனிக்கார், பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து பழகுறது ரொம்ப ரொம்ப அவசியம். நான்காம் அதிபதியான குரு, 4 7ஆம் அதிபதியான குரு வந்து 9இல் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய நிலபுலன்களோ, ஸோ கணவன் மனைவி உறவுலையோ சரி பெரிய பணம் புழங்கும். ஸோ ரொம்ப சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி 6ல் இருக்குது. ஸோ அஞ்சாம் அதிபதி வந்து 6ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் அதிபதியாக இருந்து அது 6ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் இருக்கும். அதே நேரத்தில் வந்து இரட்டிப்பு வருமானங்கள் சில பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் அதிபதி 6ல் சனி வந்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7ல் இருக்கும்போது 7 6 வந்து ஒரு காம்பினேஷன்ஸ் இருக்கும்போதே கணவன் மனைவி நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே வந்து புழுங்கிக்கிறது, மனசுக்குள்ளேயே வந்து சண்டை போட்டுக்கிறது. அதாவது சில பேர் வந்து வெளியில் திட்ட மாட்டாங்க, உள்ளுக்குள்ளேயே வச்சு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே வாரம் உங்களுக்கு எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், மாமியார் வீட்டுக்கு போய் விருந்துக்கு போனீங்கன்னா ஏதாச்சும் அசிங்கப்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 2இல் இருக்கும்போது, அதுவும் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதியான புதன் வந்து ஆட்சி பலத்தோடு சிறப்பாக உங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அங்கே வந்து 10இல் செவ்வாய் இருக்கும்போது அது வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு அக்ரிமெண்ட்லேயோ ஏதாச்சும் இன்டர்னல்லி வந்து ஏதாவது லூப் வச்சு நம்மளை மாட்ட விடுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெளியில் தெரியாது, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா நார்மலான ஒரு பொது பலன்கள் பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். ஸோ தசாபுத்தி பலன்களை கன்னி லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தின்னு சூரியன் உங்களுக்கு வந்து நிறைய அலைச்சல்களை கொடுக்கும். கொஞ்சம் பெரிய லாபங்களை நோக்கி வந்து நிறைய அலைச்சல் கொஞ்சம் இருந்தாலும் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கணும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு தாயார் சம்பந்தமான விஷயங்கள் திங்கள் செவ்வாயில் சின்ன அலைச்சல்கள், நிலபுலங்கள் விற்பனையாவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3 8ஆம் அதிபதி 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாச்சும் விருந்து உபசரணைகளுக்கெல்லாம் போகும்போது நமக்கு வந்து ரிலேட்டிவ் நடுவில் வந்து சின்ன கருத்து வேறுபாடெலாம் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதியுடைய சாரத்தில் ராகு, அது மட்டும் இல்லாமல் சனி ராகு ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்கள் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு வேக்யூம் ஃபார்ம் ஆகும். ஸோ உள்ளுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா 4 7ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது நிறைய அப்பா இல்லை அப்பா அம்மாவுடைய சொத்துக்களோ இல்லையோ ஒய்ஃபுடைய சொத்துக்களால் வந்து ஒரு பெரும் லாபங்கள் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த நம்ம சனி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலையில் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்களும் நல்ல ஒரு விஷயங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இதில் வந்து பெரிய ப்ராப்ளமே என்னென்னா எதிராளிகள் வந்து உங்களை வந்து கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி கொஞ்சம் மனக்காயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா ராசி பலத்தோடு இருக்கும்போது தொழில் ரீதியான புதிய தொழில் வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இருந்தால் 10இல் உள்ள செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து சிறப்பான பலன்கள் நல்ல லாபங்களை அள்ளி தருவதற்கான ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் நல்ல சிறப்பான விஷயங்களுக்கும். ஓனர்கிட்ட பேசும்போதோ இல்லை ஒரு அரசு அதிகாரிகிட்ட பேசும்போதோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ எதாவது இடம் இடமா கேள்வி கேட்டு இல்லை மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு, அதனால் கொஞ்சம் பெனால்ட்டி கெனால்ட்டி விடுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கன்னி லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து சிறப்பான பலன்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய வந்து பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்ருக்கோம். காரணம் என்னென்னா வந்து ரொம்ப நெகட்டிவிட்டியான விஷயங்கள் வந்து நம்மளை சுற்றியே வந்துட்டுருக்கு. உதாரணமாக சொல்ல போனால் நிறைய டிவி சீரியல்ஸ் நம்ம வந்து வாட்ச் பண்ணும்போதே தெரியுது, எல்லாமே வந்து ரொம்ப வக்கரமாகவும் ரொம்ப ஒரு டென்ஷனான விஷயம். இதை பார்க்குறவங்களுக்கு வந்து மன ரீதியாகவும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் வந்து இப்போ கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனைகளை தீரணும்னா ஜோதிட ரீதியாகவும் ஒரு ஆன்மீக ரீதியாகவும் என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ கணவன் மனைவி பிரச்சனை தீர பரிகாரம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன பரிகாரம் இருக்குன்னா, என்னை பொறுத்தவரை வந்து வெற்றிலை பாக்குங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப மெயினான விஷயங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா தாம்பூலம் தரிக்கிறதுன்னு சொல்லுவோம். ஸோ எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே அதிகமாக வெற்றிலைகள் வந்து அந்த டைமில் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ வெத்தலை போட்டால் பல்லு கரையாயிரும் அதாயிரும். ஸோ அது கரையெல்லாம் பிடிக்காதுங்க. ஏன்னா அதில் வந்து 2-3 விஷயம் இருக்குது. அது என்னன்றதை சொல்லிடுறேன். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து 2 பேரும் உட்காந்து காலை விடிய காலையில் எழுந்து பல்லு விளக்கிட்டு நீங்கள் ஒரு முறை இல்லை பல்லு வாய் கொப்பளிச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெத்தலை போடுங்க. வெறும் வயிற்றில் வந்து ஒரு வெத்தலை பாக்கு 2 பேருமே போடுங்க. அது வந்து உங்களுக்கு வந்து உடல் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும், நம்பர் 1. அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து நைட்டு வந்து நீங்கள் ஃபுட்டெல்லாம் இப்போது டின்னர்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு வெத்தலை பார்க்கணும். ஒரு வெத்தலை, ஒரு மூணு வெத்தலை கொஞ்சம் பாக்கு சுண்ணாம்பு லைட்டாக தடவுங்க. ஏன்னா என் நண்பன் ஒருத்தன் சொல்லிட்டு அவங்க யாரும் வந்து வாய் வந்துருச்சுடா பாண்டினா. ஸோ அந்த மாதிரி சுண்ணாம்பு தடவும் போது மட்டும் கொஞ்சம் கம்மியாக தடவிட்டு போட்டுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒற்றுமை, அது வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு நல்ல ஒற்றுமையும் நல்ல ஒரு பாண்டேஜும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ நீங்கள் வந்து இது வந்து அனுபவ ரீதியாகவும் நிறைய இடங்களில் நான் இதை சொல்லி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்கு. அதனால் வந்து உங்களுக்குள்ள ஒரு மன உளைச்சலோ, கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து இவரை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலைங்க, இவரை போய் என் தள்ள கட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி வந்து வெற்றிலை பாக்கு போடும்போது ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு ஜெல்லாகிறது வந்து கண்டிப்பாக உணர முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இதில் வந்து இருக்கிற பொருட்கள் என்றைக்குமே வந்து நம்ம வந்து தோப்பான விஷயங்களை வந்து இப்போ பயன்படுத்துகிறதே கிடையாது. தோப்பு என்ன சாப்பிட்ருக்கீங்க பார்ப்போம். தோப்பான விஷயங்கள் எதுவுமே சாப்பிட்றதில்ல. பட் ஆனால் எங்களுக்கு பாக்கு வந்து ஒரு மாதிரி தோப்பு விஷயத்தை கொடுக்கும். இந்த ஐந்து சுவையும் வந்து அதில் இருக்குது. அது வந்து மேஜராக வந்து ஒரு பார்ட் இருக்குதுன்னா அது சுண்ணாம்பு. சுண்ணாம்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். அது வந்து உங்களுக்கு ரத்த நாளங்களில் இருக்கிற அந்த அடப்பெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கிளியர் பண்ணும். ஸோ அதனால தான் பாருங்கள், அந்த காலத்தில் தான் பாட்டிலாம் அப்படியே உட்காந்து இடித்து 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 வாயில் போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த என்ன சொல்ல வெத்தலை பார்க்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அங்கே ஹார்ட் அட்டாக்குங்கிற ஒரு விஷயமே வராது. ஸோ அதனால் வந்து இதை வந்து எல்லோருமே சாப்பிடுங்க. தாம்பத்தியம் மட்டுமல்ல, உடல் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு பெனிஃபிட் வந்து இந்த வெத்தலை பாக்கு கொடுக்கும். ஸோ தாம்பத்தியம் சிறக்க வெற்றிலை பாக்கு பரிகாரம். ஸோ அதனால் இதை வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை அவசியங்க. மனதார இறைவனை பிரார்த்தனை, சிறப்பான வாழ்க்கை உங்களை காத்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.